வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் Astro Mallika. இன்னைக்கு நம்ம இந்த லைவ்ல எந்த பதிவு, என்ன மாதிரியான பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாறு பக்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் அல்லது வேலை ரெண்டுமே வச்சுக்கலாம். நமக்கு வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடியது ஒண்ணு நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது சொந்த தொழில் செய்து சம்பாதிக்கணும். இது ரெண்டு மூலமா தான் நமக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த தொழில் அல்லது நம்ம செய்யக்கூடிய வேலையில ஏதாவது தடை இருந்து நமக்கு வந்து வருமானம் தடைப்படுது அல்லது தொழில் தடைப்படுது அப்படிங்கிறது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கான பதிவு வந்து ரொம்பவே உபயோகமான பதிவாக இருக்கும். தொழில்ல ஏற்றம் காண்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவரவர் பிறந்த ராசி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தொழில்ல ஏற்றம் காண்றதுக்கு அல்லது வேலையில இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை நம்ம கடைபிடிச்சிட்டு வரலாம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம இந்த லைவ்ல பார்க்க போறோம். நம்ம பேசுறது கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, பேசுறது கேக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதாவது தொழில் அல்லது வேலையில இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது ரிஷிகள் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம், அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சில வழிபாட்டு முறைகளை வகுத்து வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு நம்ம வந்து வரலாம். அந்த வழிபாட்டு முறைகள் என்ன, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். இப்ப மேசம் ராசிக்காரர்கள் அவங்க வந்து தன்னுடைய வேலை அல்லது தொழில இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேசம் ராசிக்காரர்கள் வந்து தினமும் சிவாலயங்களுக்கு போகணும். தினமும் அவங்களால போக முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வாரம் ஒரு முறையாவது அவங்க வந்து போகணும். அப்படி போயிட்டு நூத்தி எட்டு முறை சிவாலயத்தை வந்து வலம் வரணும். சரிங்களா? வலம் அப்படின்னா நூத்தி எட்டு முறை வந்து சிவாலயத்தை சுத்தி வரணும். அப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில இருக்கக்கூடிய அல்லது வேலையில இருக்கக்கூடிய தடங்கல்கள் வந்து நீங்கி நல்ல வழி நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? அதே போல சிவபெருமானை வழிபட்டு வர்றது அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்துட்டு வந்தீங்க, இல்ல பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில போய் வழிபாடு செய்துட்டு, அதாவது கிரிவலம் வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சக்கரை பொங்கல் செய்து ஏழைகளுக்கு தானமா கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு, சார் வணக்கம் சார், ரொம்ப நன்றி சார் கமெண்ட் பண்ணதுக்கு. மேசம் ராசிக்காரர்களுக்கு தொழில இருக்கக்கூடிய தடைகள் அல்லது வேலையில இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வச்சு ஏழைகளுக்கு தானம் கொடுத்துட்டு வரணும். நைவேத்தியம் செய்துட்டு அதுக்கப்புறம் தானம் கொடுத்துட்டு வரணும். இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா மேச ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அடுத்தது ரிஷப ராசிக்காரர்களுக்கு, அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தினமும் அம்பாள் கோவிலுக்கு போகணும். தினமும் அவங்களால போக முடியல அப்படின்னா அவங்களும் வந்து நேரம் கிடைக்கும் போது போகலாம். அப்ப போறப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தோரு தடவைக்கு குறையாம அம்பாள் கோவில வலம் வரணும். சரிங்களா? அப்படி வலம் வரும்போது அவங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்திலேயே ஏதாவது அம்பாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கூட அங்க கூட நீங்க பூஜை செய்யலாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அப்படி இல்லாதான் முதவே சொல்லியாச்சு, வாரம் ஒரு முறையும் நீங்க வந்து போகலாம். வாரம் ஒரு முறை போகும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒரு முறைக்கு குறையாமல் நீங்க வந்து வலம் வந்து வழிபடணுங்க. இப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வளர்பிறையில வரக்கூடிய திங்கட்கிழமை அந்த அன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து ஏழைகளுக்கு தேங்காய் சாதம் வழங்கி வழிபாடு செய்துட்டு, அதாவது தேங்காய் சாதம் நீங்க வந்து அன்னதானமா கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. தொழில இருக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். இது வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கரெக்டா கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினமும் அம்பாள் கோவிலுக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா வாரம் ஒரு முறை போகணும். வளர்பிறையில வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து அஹ் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து ஏழைகளுக்கு தேங்காய் சாதம் அன்னதானமா கொடுத்துட்டு வரணும். இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து எளிமையான விஷயம்தான். நம்ம வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்றது கிடையாது. ஃபாலோ செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் நிச்சயமா கிடைக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வேலைக்கு போகக்கூடியவர்கள், எனக்கு வந்து சரியா வேலையே அமைய மாட்டேங்குது, இல்ல ஒரு வேலையில என்னால வந்து ஒரு இடத்துல நிரந்தரமா இருக்க முடியல, இல்ல நான் வந்து அடிக்கடி வேலையை விட்டு நின்னுறேன், நல்ல வேலையே எனக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்னு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பனிரெண்டு ராசிக்குள்ளார நிச்சயமா இருப்பீங்க. அவங்க வந்து இந்த வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்குங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள். இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசியில பிறந்தவங்க தொழில்ல இடையூறு இருக்கு இல்ல தடங்கள் இருக்கு அப்படின்னா, நல்லா தொழில் நடக்கணும் இல்ல வேலை வந்து கரெக்டா எனக்கு போயிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தினமும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அவங்க வந்து போகணுங்க. தினமும் போக முடியல அப்படின்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போகலாம், அல்லது வாரம் ஒரு முறை போகலாம். அது வந்து உங்களுடைய நேரத்தை பொறுத்து, சரிங்களா? அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒரு முறைக்கு குறையாம அவங்க வந்து வலம் வரணும் ஆஞ்சநேயர் கோயில. இதை வந்து தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வந்து, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு அவங்க வந்து சக்கரை பொங்கல் வச்சு ஏழைகளுக்கு தானமா கொடுத்துட்டு வரணும். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகணும், எண்பத்தி ஒரு முறை வலம் வரணும். அவங்களுக்கு நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்துல போய்க்கலாம், அல்லது வாரம் ஒரு முறை போகலாம். இல்லை என்னால தினமும் போக முடியும் அப்படின்னா கூட அவங்க தினமும் வந்து போய்க்கலாம். புதன்கிழமை அன்னைக்கு சக்கரை பொங்கல் வச்சு ஏழைகளுக்கு தானமா கொடுத்துட்டு வரணும். இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய இடையூறுகள், தடங்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து நீங்கும். அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்குங்க. அடுத்தது கடகம் ராசிக்காரர்களுக்கு. இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்பிறையில வரக்கூடிய திங்கட்கிழமை அந்த அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கற்பகாம்பாள் கோவிலுக்கு போகணுங்க. அங்க போயிட்டு அடிப்பிரதர்சனம் அப்படிங்கிறத செய்துட்டு வரணும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடத்துக்கு ஐம்பத்தி ஒரு முறை அடிப்பிரதர்சனம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வரணுங்க. இது மாதிரி செய்துட்டு வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய கெடுதல்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகுங்க. அது மட்டும் கிடையாது, திங்கட்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலையில போய் கிரிவலம் செய்துட்டு பசும்பாலை வந்து தானமா செய்யணுங்க. சரிங்களா? கடகராசிக்காரர்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு கிரிவலம் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்துட்டு பசும்பாலை வந்து தானமா செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா தொழில்ல இருக்கக்கூடிய இடையூறுகள் அல்லது வேலையில இருக்கக்கூடிய இடையூறுகள் இதெல்லாமே வந்து நீங்கி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும். இது கடகராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். சிம்மராசிக்காரர்கள் இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுடைய கோவிலுக்கு போகணுங்க. சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு இவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதர்சனம் செய்யணும். குறைஞ்சது இவங்க வந்து குறைஞ்சது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு முறை வழி வர வலம் வரணும். சரிங்களா? இவங்க வந்து குறைஞ்சது ஐம்பத்தஞ்சு முறையாவது வலம் வரணுங்க. அதே போல இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய தக்காளி சாதம், சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய சாதம்னு பாத்தீங்கன்னாலே தக்காளி சாதம் தான் இல்லைங்களா? அதனால இவங்க வந்து தக்காளி சாதத்தை வந்து தானமா கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தக்காளியவே தானமா கொடுக்கலாம். முடிஞ்சா சாப்பாடா கொடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா தக்காளியவே தானமா கொடுக்கலாம். இது செய்துட்டு வர்றது இவங்களுக்கு ரொம்ப நன்மையை கூட. திருவண்ணாமலையில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இவங்க வந்து வலம் வந்துட்டு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாங்க, தானம் தர்மம்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு இருக்கக்கூடிய இடையூறுகள், அதாவது தொழிலையோ வேலையிலயோ இருக்கக்கூடிய இடையூறுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கி கண்டிப்பா இவங்க வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இவங்களுக்கு வந்து கிடைக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் இந்த வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணி பாருங்க. கன்னிராசிக்காரர்கள் இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்பிறை திங்கட்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய நாட்கள்ல மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போகணும். எல்லா சிவாலயங்கள்லயும் மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஏதாவது ஒரு சிவாலயத்துலதான் மகாலட்சுமி இருப்பாங்க. அப்ப வளர்பிறையில வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போயிட்டு பதினோரு முறை சிவபெருமானையும் மகாலட்சுமியையும் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வலம் வந்து பதினோரு நெய் தீபம் வச்சு வழிபாடு செய்துட்டு வரணும். இது மாதிரி செய்துட்டு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு கன்னி பெண்களுக்கு பல வகை அன்னங்களை தானமாக தந்து இறைவனை வழிபட வேண்டும். இப்படி செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் அல்லது வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நீங்கும். சரிங்களா? அதாவது இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்பிறையில வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனையும் அந்த மகாலட்சுமியும் சேர்த்து பதினோரு முறை வலம் வரணுங்க. புதன்கிழமை அன்னைக்கு கன்னி பெண்களுக்கு ஆஹ் என்ன தானமா கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல வகை அன்னங்கள், அதாவது தயிர் சாதம், புளியோதரை, இந்த மாதிரி பல வகை சாப்பாடுகள் வந்து தானமா கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு நிலைக்கு அவங்களும் வரலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு ஐம்பத்தி ஓரு முறைக்கு குறையாமல் நரசிம்மரை வலம் வரணுங்க. சரிங்களா? ஐம்பத்தி ஒரு முறைக்கு குறையாம இவங்க வந்து வலம் வரணும். அடுத்தது பிரதோஷத்து அன்னைக்கு நரசிம்மருக்கு பானக்கம் செய்து படையல் செய்யணும். சரிங்களா? பிரதோஷம் அன்னைக்கு நரசிம்மருக்கு பானக்கம் செய்து அதை வந்து அவங்களுக்கு நைவேத்தியமா வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பானக்கத்தை தானமா கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில இருக்கக்கூடிய இடையூறுகள், பிரச்சனைகள் அல்லது வேலையில இருக்கக்கூடிய இடையூறுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கி அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு நிறைவான செல்வம் அப்படிங்கிறது கிடைக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லாமே வந்து ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். நமக்கு வந்து கஷ்டமும் கிடையாது. எல்லாமே இறை வழிபாடுகள் மூலமா தான் நம்மளுடைய கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்கு எளிமையான வழிகளை தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். சரிங்களா? துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு ஐம்பத்தி ஒரு முறை வலம் வரணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதோஷத்தன்னைக்கு நரசிம்மருக்கு பானக்கம் படையலா வச்சுட்டு அதை வந்து தானம் கொடுக்கணும். அடுத்தது வளர்பிறையில வரக்கூடிய, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌ சாரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள் திருவண்ணாமலையை கிரிவலம் வரணும். இது மாதிரி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றேன், மற்றவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரெண்டு ரெண்டு முறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவபெருமானும் முருகனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்கள் அப்படி எங்கெல்லாம் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நெட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்க அப்படின்னாலுமே தெரியும். எந்த இடத்துல எல்லாம் சிவபெருமானும் முருகனும் சேர்ந்து இருக்கிறாங்களோ அப்படி இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் இருபத்தி நாலு முறை அந்த கோவிலை வந்து வலம் வரணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தக்காளி சாதம் வந்து தானமா அவங்க கொடுக்கணும். விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இது. அது மாதிரி செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து இது நீங்கும். சரிங்களா? அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டாகும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போய் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணுங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற ஆடை சாத்தி வெண்ணிற மலர்களால அர்ச்சனை செய்து இருபத்தி ஒரு முறை சிவபெருமானையும் சேர்த்து வலம் வரணும். சரிங்களா? வியாழக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போய் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடையை சாத்தி வெண்ணிற பூக்களால அவங்களுக்கு வந்து அர்ச்சனை செய்து அந்த கோவிலை இருபத்தி ஒரு முறை வலம் வரணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிற உணவை வந்து தானமா செய்யலாம். தனுசு ராசிக்காரர்களோட தொழில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து நீங்கும். மஞ்சள் நிற உணவு தானமா செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன செய்யலாம்? லெமன் ரைஸ் நமக்கு தெரிஞ்சது அதுதான் இல்லைங்களா? அதை வந்து தானமா கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரி செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது வேலையில இருக்கக்கூடிய இடையூறுகள் நீங்கி அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டாகும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்கள். இவங்க வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கு மேற்கு பார்த்த நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானை, சனி பகவான் அப்படின்னாலே மேற்கு பார்த்து தான் இருப்பாரு. எல்லா சிவன் கோவில்லையுமே சனி பகவான் வந்து மேற்கு பார்த்து தான் அமர்ந்திருப்பாரு இல்லைங்களா? அங்கு இருக்கக்கூடிய சனி பகவானை ஐம்பத்தி ஓரு முறை வணங்கி ஐம்பத்தி ஒரு முறை வந்து வணங்கணும், சரிங்களா? வலம் வந்து வணங்கிட்டு ஏழு நல்லெண்ணெய் தீபம் வைக்கணுங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா புளியோதரை சாதத்தை வந்து தானமா கொடுத்துட்டு வரணும். இது மாதிரி செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா மகரம் ராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னொன்னு சொல்லிக்கிறேன். அதாவது சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இவ இவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்காரு இல்லைங்களா, அவருக்கும் இதே விஷயத்தை நீங்க செய்துட்டு வரலாம். அவருக்கு வந்து மஞ்சள் நிற வஸ்திரம் வாங்கி சாத்தி இதே மாதிரி வெண்ணிற பூக்கள்ல நீங்க வந்து அர்ச்சனை செய்யலாம். செய்துட்டு இதே மாதிரி மஞ்சள் சாதம் வச்சு படையலா பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை தானமா கொடுக்கலாம். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற எல்லா விஷயமுமே நவகிரகத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுள்களுக்கும் நீங்க செய்துட்டு வரலாம். ஏன்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தானே சூரியன், சந்திரன், செவ்வாய், புது புதன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிரகமுமே அதுல இருப்பாங்க இல்லைங்களா? இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே நவகிரகத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு இதுக்கும் எல்லாமே செய்துட்டு வர்றது அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். தனுசு ராசி அப்படின்னு சொல்ல வரும்போது எனக்கு அந்த ஞாபகமே வந்துச்சு, அதனால சொல்றேன். ஏன்னா உம் குரு அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் நாங்களாம் அந்த தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறத எடுத்துக்க மாட்டோம். அது செய்யணும் தான், அது நான் தவறுன்னு சொல்லி சொல்லலை. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதை விட நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்துட்டு வர்றது, அவருக்கு அந்த நெய்வேத்தியம், அதாவது கொண்டக்கடலை வைக்கிறது, மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிற வஸ்திரம் அல்லது இனிப்பு பொருட்கள் இந்த மாதிரிலாம் செய்துட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அதனாலதான் நான் சொன்னேன் தனுசு ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் இதை செய்துட்டு வரலாம், ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி மகரம் ராசிக்காரர்கள் இது நம்ம சொல்லியாச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கு மேற்கு பார்த்த நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஐம்பத்தி ஓரு முறை வலம் வந்து ஏழு நல்லெண்ணெய் தீபம் வச்சு வழிபாடு செய்யணும். புளியோதரையை தானமா கொடுக்கணும். இதை நீங்க நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் செய்துட்டு வரலாம், சரிங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது. எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரிவலம் வர்றதை பத்தியும் வந்து சொல்லியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். சனிக்கிழமை அன்னைக்கு எப்போவெல்லாம் வந்து பௌர்ணமி வருதோ அந்த நாட்கள்ல நீங்க திருவண்ணாமலை போய் கிரிவலம் வந்துட்டு அங்க கூட நீங்க இந்த புளியோதரையை வந்து தானமா கொடுக்கலாம். சரிங்களா? இது மாதிரி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு இப்ப சொன்ன பலன்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பம் ராசிக்காரர்களுக்கு இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களும் சனிக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கு மேற்கு பார்த்த, இவங்களுக்கும் இதே முறைதாங்க, மேற்கு பார்த்த நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானை இருபத்தி ஆறு முறை வலம் வரணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு விளக்கெண்ணெய் தீபமுங்க. இவங்க கும்பம் ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு விளக்கெண்ணெயில தீபம் போட சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இருபத்தி ஆறு விளக்கெண்ணெய் தீபம் வச்சு வழிபாடு செய்துட்டு சுண்டைக்காய் குழம்போடு சேர்த்து பதினோரு வாரம் சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாதம், அதாவது நீங்க அன்னதானம் கொடுக்கறது வந்து எப்படி அப்படின்னா நீங்க சாம்பார் ரசம்லாம் வச்சு கொடுக்கலாம், அது கூட கண்டிப்பா வந்து சுண்டைக்காயோட சேர்த்த குழம்பு வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பதினோரு வாரம் தொடர்ந்து வந்து செய்துட்டு வரணும். இது மாதிரி செய்துட்டு வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு தொழில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் நிச்சயமாக விலகும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றம் நிச்சயமாக உண்டாகும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனம் ராசிக்காரர்களுக்கு. மீனம் ராசிக்காரர்கள் அப்படின்னாலே குருவுடைய இது இல்லைங்களா? அவங்களும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து சிவபெருமான் கோவில்ல இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி, இதுவும் வந்து குரு அப்படின்னு சொல்லிதான் தட்சிணாமூர்த்திக்கு தான் சொல்றாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இந்த விஷயங்களை செய்து பாருங்க. அந்த குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை சாத்தி மஞ்சள் நிற மலர்கள் அவங்களுக்கு வந்து அனுபவிச்சு அதாவது அணிவிச்சு மஞ்சள் நிற மலர்கள் வந்து அணிவிச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானையும் தட்சிணாமூர்த்தியும் சேர்த்து நீங்க வந்து அந்த தட்சிணாமூர்த்தியை விட்டுட்டு நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வலம் வந்து பாருங்க. அதாவது முப்பது முறை வலம் வந்து பாருங்க. அதே போல முப்பது நெய் தீபம் போடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் தீபம் போட வேண்டிய முறை அப்படிங்கிறது வித்தியாசமா தான் இருக்கு இல்லைங்களா? அதனால நீங்க வந்து முப்பது நெய் தீபம் போடுங்க. இது மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டு எலுமிச்சம்பழ சாதத்தை தானமா கொடுத்துட்டு வாங்க. இது போல செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீனம் ராசிக்காரர்களுக்கு தொழில இருக்கக்கூடிய இடையூறுகள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து நிச்சயமாக நீங்கும். நீங்க வந்து என்ன செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போறீங்க. அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் வாங்கி சாத்துறீங்க.
மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை செய்யறீங்க. மஞ்சள் நிற பூக்கள் அந்த குரு பகவானுக்கு நீங்க வந்து வாங்கி சாத்துறீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு முப்பது முறை வந்து நீங்க வலம் வர்றீங்க. நவகிரகத்திலேயே வலம் வந்தாலும் சரி, அல்லது சிவபெருமானையும் சேர்த்து வலம் வந்தாலும் சரிங்க. வலம் வந்துட்டு முப்பது தீபம், என்ன தீபம்? நெய் தீபம் போடணும். அடுத்தது மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய சாதம் அப்படிங்கும்போது லெமன் சாதம் தான் இல்லைங்களா? அந்த லெமன் சாதத்தை வந்து நீங்க தானமா செய்துட்டு வரணும். இது மாதிரி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா மீனம் ராசிக்காரர்களுக்கு தொழில இருக்கக்கூடிய இடையூறுகள், பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அவரவர் பிறந்த ராசி என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தொழில்ல அல்லது வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையான முறையில, அதுவும் கோவில்கள் வழிபாடு செய்யக்கூடிய அந்த இதைத்தான் நம்ம வந்து சொல்லி இருக்கிறோம். நண்பர்கள், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அதே போல தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ஜோதிட பதிவுல லைவ்ல வந்து வருவோம். உங்களுடைய சந்தேகங்கள் என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நீங்க வந்து பதிவு செய்யுங்க. அதே போல ஜோதிட உலகம் யூடியூப் சேனலுக்கு நீங்க முதல் பார்வையாளரா இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணலாம். அடுத்து நம்ம மக்களுக்கு பயன்படக்கூடிய விதத்துல ஏதேனும் ஒரு பதிவுகளை நம்ம வந்து இனிமேல் அடிக்கடி தொடர்ந்து செய்துகிட்டு தான் இருப்போம். உங்களுடைய ஆதரவுகளை இனிமேல் எங்களுக்கு தாருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க நிறைய நண்பர்கள், அவங்க எல்லாத்துக்குமே வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய ஜோதிட உலகம் யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பயன் தரக்கூடிய நிறைய விஷயங்களை நாம இனிமேல் வந்து தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. மீண்டும் தொடர்ந்து நல்ல அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கலாம். நன்றி.